மணிரத்னம் இயக்கத்துல கமல் நடிப்புல தக் லைஃப் திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பு துவங்கி மும்முரமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தக் லைஃப் படப்பிடிப்பு தளத்துல திடீர்னு விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தக் லைஃப் படப்பிடிப்புல ஏற்பட்ட விபத்தால பிரபல நடிகர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. கோலிவுட் திரையுலகினுடைய பிரம்மாண்ட படைப்பாக தக் லைஃப் உருவாகிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவினுடைய இரண்டு பெரும் ஜாம்பவான்களான கமல், மணிரத்னம் ரெண்டு பேரும் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த படத்துல இணைந்திருக்காங்க. எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இந்த படத்தினுடைய ஷூட்டிங் தற்போது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தக் லைஃப் படப்பிடிப்புல பயங்கரமான விபத்து ஒன்று ஏற்பட்டிருப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளியான விக்ரம் படத்துக்கு அப்புறம் உலக நாயகனுடைய மார்க்கெட் வேற லெவல்ல எகிரி இருக்கு. நடிப்பு, தயாரிப்பு, சின்னத்திரை, அரசியல்னு பம்பரவா சுத்திட்டு இருக்கிறாரு கமல். இந்த நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக கமல் மணிரத்னம் காம்போ கூட்டணி அமைச்சிருந்தாங்க. நாயகன் படத்துக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து இந்த கூட்டணி இணைந்த தக் லைஃப் படப்பிடிப்பு அண்மையில துவங்கியிருக்கு. இந்த நிலையில தான் தக் லைஃப் படப்பிடிப்பு ரொம்பவே மும்முரமா நடந்துட்டு இருக்க நிலையில ஷூட்டிங் ஸ்பாட்ல விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த விபத்துல பிரபல மலையாள ரிப்பீட் இந்த விபத்துல பிரபல மலையாள நடிகர் ஜோஜோ ஜார்ஜுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. ஹெலிகாப்டர்ல இருந்து குதிக்கக்கூடிய காட்சியில நடிக்கும்போது ஜோஜோ ஜார்ஜுக்கு காயமடைஞ்சிருப்பதாகவும் அவரது கால் எலும்பு முறிந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதனை அடுத்து ஜோஜு ஜார்ஜ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு நடுவுல தக் லைஃப் படத்துல சிம்பு இணைந்திருக்காரு. இது தொடர்பான இன்ட்ரோ வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்றிருக்கு. ஆண்டவரோட ஒன்றாக எஸ்டிஆர் திரையில பார்க்க பலரும் வெறித்தனமான காத்திருப்புல இருக்காங்க. அதோடு சேர்த்து கமலினுடைய இந்தியன் டூ படத்திற்கான ரிலீஸ் பணிகளும் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படம் பல ஆண்டுகளாகவே தயாரிப்புல இருந்தது. இந்த நிலையில தற்போது முழு படப்பிடிப்பும் நிறைவடைந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்கு. இதனை அடுத்துதான் அண்மையில இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. இந்தியன் டூ படம் வரும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.